ஓம் நம சிவாய. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மனித வாழ்வின் ஒரு நாளின் மதிப்பு என்னன்றதை பத்தி பார்ப்போம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு 100 ரூபாய் கொடுத்தும் 1 கோடி ரூபாய் கொடுத்தும் நாம ஒரு பொருள் வாங்குறோம். அதுல எந்த பொருளை முழுமையா பயன்படுத்துவோம், பாதுகாப்பாக பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தா சந்தேகமே வேணாம், கோடி ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய பொருளை தான் ரொம்ப கவனமாகவும் முழுமையாகவும் பயன்படுத்துவோம். காரணம் என்ன? கோடி ரூபாய் அப்படின்றது செலவு பண்ணிட்டோம்னா திரும்ப பெறுறது ரொம்ப கஷ்டம். 100 ரூபாய் அப்படின்றது செலவு பண்ணிட்டோம்னா திரும்ப பெறுறது ரொம்ப எளிமை. அப்ப செலவு பண்ற பொருள் எப்ப திரும்ப பெறுறது கஷ்டம் அப்படின்னு வருதோ அது முக்கியத்துவம் வாய்ந்ததா மாறுது, மதிப்புக்குரியதா மாறுது. அப்ப இந்த நாளை நம்ம விலைக்கு வாங்குறோம். இந்த நாளை விலைக்கு வாங்குறதுக்கு எதை விலையா கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய ஆயிலை கொடுத்துருக்கோம். இன்னைக்கு கொடுத்த இந்த ஆயிலை உங்களால திரும்ப பெற முடியுமா? முடியாது. அப்போ அவ்வளோ திரும்ப பெறவே முடியாதுன்னு ரொம்ப மதிப்பு மிக்க ஆயிலை விலையா கொடுத்து இன்னைக்கு ஒரு நாளை நம்ம வாங்கியிருக்கோம். இந்த நாளை முழுமையா நம்ம பயன்படுத்துறோமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பொருளை தேடி இந்த நாள் முழுவதும் நம்ம ஓடுறோம், பொருளும் கிடைச்சிருது. இந்த நாள் முழுமை பெற்றுமா? பெறாது. ஏன் சொல்றோம்? பொருள் நிறைய வலிமை உள்ள மனிதர்களுக்கும் அந்த நாள் முழுமையா இல்லை. அப்போ ஒரு பொருள் மனித வாழ்வுல இந்த நாளை நிறைவுபடுத்தாது. சரி, ஆரோக்கியத்தை தேடி நம்ம ஓடுறோம். ஆரோக்கியம் நமக்கு முழுமை கொடுத்துருமா இந்த நாளை? ஆரோக்கியமான மனிதர்கள்ட்ட போய் கேட்டாலே தெரியும், அவங்களுக்கும் அந்த நாள் முழுமையா இல்லை. சரி, நிறைய உறவுகளுக்கு மத்தியில நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழலாம் அப்படின்னு நினைச்சு இந்த நாளை அமைக்கிறதுக்கு ஓடுவோம். அதுவாதும் நமக்கு இந்த நாளை முழுமைப்படுத்துமா? கிடையாது. அப்படி வாழ்ற மனிதர்கள்ட்ட போய் கேட்டா அதுவும் தெளிவா தெரியும் நமக்கு. அப்ப இந்த நாளை எதுதான் முழுமைப்படுத்துது நமக்கு தெரியணும் இல்லைங்களா? ரொம்ப எளிமையா சொல்லணும் அப்படின்னா, என்னைக்கு இந்த நாளை தன்னை உணர்றதுக்காக நாம பயன்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கே அந்த நாள் முழுமையடையுது. அப்ப தன்னை உணரணும்னு நினைச்சாலே ஒரு நாள் முழுமை பெறுது அப்படின்னா, தன்னை உணர்றதுக்கான முயற்சி நீங்க எடுத்தீங்கன்னா அந்த நாள் முழுமையிலும் முழுமை பெறும். அதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? தன்னை உணரணும் அப்படின்றத முதல்ல உணரணும். அதுவே ஆகச்சிறந்த மதிப்புமிக்க நாளா இந்த நாளை மாத்தும் அப்படின்றத உங்க எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டு உங்கள்கிட்ட வந்து விடைபெறேன். ஓம் நம சிவாய.